கொழுத்தவனுக்கு கொள்ளும் இளைத்தவனுக்கு எள்ளும் என்பது ஒரு பழமொழி. இன்றைக்கி கொள்ளு பொடி தான் செய்யலான்னு இருக்கேங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM samayal. முழுமையாக எனது வீடியோ பாருங்கள், அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன். நல்லா ஹீட்டு வந்தோடனே நான் ஒரு அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்குன்னு நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து வரணுங்க இது. அப்படி வந்தோடனே தான் நம்ம வந்து வறுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றணும். கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படிங்கிறாங்களே, அது எதுக்குன்னா கொள்ளு கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டது. உடல் எடையை குறைக்கவும் பித்தப்பை கற்களை வெளியேற்றவும் உதவும். இளைத்தவனுக்கு எள்ளு, அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா எள்ளு உடல் பலவீனத்தை போக்கி சக்தி அளித்து நல்ல பசியை தூண்டி உடல் எடையை சீராக்கி ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு நிறைய பயன் தருது. சளி, காய்ச்சல், அப்புறம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் வந்து கூட்ட செய்யுது. இதெல்லாம் வந்து நிறைய பயன்கள் இருக்குது. நான் அளவோடு நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த கொள்ளு ரொம்ப அளவுக்கு அதிகமாகவும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. அளவு கரெக்டான அளவு நம்ம எடுத்துக்கணும். இந்த கொள்ளு பொடி வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். அப்புறம் வந்து சாதத்தோடு பிசைஞ்சு நல்லெண்ணெய் விட்டு சாதத்தோடு நம்ம அதை வந்து சாப்பிட்லாம். அப்புறம் கொள்ளுல வந்து இந்த கொள்ளு பொடியில் வந்து அந்த மாவு வந்து தோசை வார்க்கிறோம் இல்லையா, அந்த மாவில் வந்து இது ஒரு 3 டீஸ்பூன் விட்டு அந்த மாவு வந்து தோசை வார்க்கலாம். அப்புறம் வந்து குழம்பு வச்சா கூட ஒரு 2 டீஸ்பூன் போட்டு இந்த கொள்ளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பொடியோடு நம்ம உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் தான் சேர்க்க போகிறோம். சூப்பராக வாசனையாக நம்ம வந்து அருமையாக இருக்குங்க இது. இந்த கொள்ளுல செய்தேன் அப்படின்னே தெரியாது, அந்த அளவுக்கு நல்ல நிறம் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருந்துச்சு. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ அதே கடாயை வச்சு இப்போ வந்து நான் அது வறுத்துட்டேன். வறுத்து இந்த தட்டுக்கு மாற்றிட்டேன். 1/4 கப்பு அளவுக்கு உளுந்து, 1/4 கப்பு தான் கரெக்டான அளவு. 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து எண்ணெய் ஊற்றிலாம் வதக்குவாங்க, அதெல்லாம் வேணாம். எண்ணெய் ஊற்றாமல் நம்ம இட்லி பொடியெலாம் எப்படி செய்கிறோம் அதே மாதிரி செய்யுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த சின்ன ஸ்பூனால் 2 டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனாக இருந்தால் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வதக்கிக்கின்னு 8 வந்து முழு பூண்டு பற்களை வந்து சேர்த்துருக்கேன். அதை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம எடுத்துக்கின்னு. அடுத்தது வந்து மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும் இந்த பொடிக்கு. அந்த மிளகு ஜீரகம் போடும் போது தான் அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும், நமக்கு உடம்புக்கும் நல்லது. அந்த ஜீரகம்லாம் வந்து செரிமானம் கொடுக்கும். அதனால் ஜீரகம் மிளகுலாம் கொடுத்தா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மிளகு கருவேப்பிலை வந்து என்கிட்ட இல்லை, நான் வந்து துவையலும் கொள்ளு துவையலும் நான் செய்துட்டேன். அதனால் வந்து அந்த கொள்ளு துவையல் செய்யும் போது பாதி நான் வந்து என்னால் எடுக்க முடியல, அதனால தான் நான் அதையும் சேர்த்து என்னால் போட முடியல. அடுத்த வீடியோ வந்து கொள்ளு துவையல் வந்து நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். கருவேப்பிலை வந்து நான் வந்து ஒரு 3 கொத்து அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க கண்டிப்பாக. 6 காய்ந்த மிளகாய் போட்டிருக்கேன். 6 காய்ந்த மிளகாய் போட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 6 8 போட்டுக்கலாம் இதுக்கு. அப்படி இல்லைன்னா 6 போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்கு கருவேப்பிலை சேர்க்கலை அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. கருவேப்பிலை இருந்தால் இன்னும் நல்லா மணமாக இருக்கும். அது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து அடுத்தது வந்து 8 பற்கள் வந்து பூண்டியும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டாக இருந்தாக்கா 8 பற்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அந்த உளுந்தோட வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும். அந்த வாசனை வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்னு ஒன்று சேர்ந்த மாதிரி நம்ம என்ன செய்யணுன்னா எல்லாத்தையும் வந்து வறுத்து விட்டுட்டு அதை வந்து ஆற விட்டு மிக்சி ஜாரில் வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். என்னோடய எஃப்எம் சமையலில் பருப்பு வகைகள் வந்து பருப்பு பொடி, இட்லி பொடி எல்லாம் எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிகளும் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிட்டு அதே கடாயில் ஆற விட்டு நீங்கள் கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை வேறு பாட்டில்லையோ மாற்றுறதா இருந்தால் நீங்கள் மாற்றி பாட்டிலில் வச்சுக்கலாம். அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு, நான் இன்றைக்கி சாதத்துக்கு தான் வந்து அந்த துவையலும் கொள்ளு துவையலும் வைத்து கொள்ளு பொடியும் வைத்து நல்லெண்ணெய் இட்டு சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சி. கொள்ளு பொடி வந்து அருமையாக அப்படியே வாசனை தாங்கலை, கம கமன்னு வாசனையாக இருக்குது. அருமையாக ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு கடாய்க்கு மாற்றிட்டு ஒரு சின்ன சுருக்கமாக நம்ம வந்து கொள்ளுவோட பயன்களையும் நம்ம பார்த்துருவோம். இது வந்து என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத, நம்ம கொழுப்பை வந்து குறைக்கிது, சளி தொல்லை வந்து ஜலதோஷம் இதெல்லாம் இருந்தாக்கா குணமாக்குது, ஊட்டச்சத்து வந்து நிறைந்து இருக்குது, எடை குறைப்பு இருக்குது. அப்புறம் வந்து இதில் வந்து எடை குறைப்பு வந்து கொள்ளு சாப்பிட்டா எடை வந்து குறையும் கண்டிப்பாக. அது மாதிரி நிறைய பயன்கள் வந்து இதில் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். மலச்சிக்கலை போக்குது. அது மாதிரி வந்து ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக வாழணும். எது எது நமக்கு ஆரோக்கியமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. கொள்ளு பொடி அருமையாக ரெடி ஆகிடுச்சி. ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். அப்புறம் பாட்டிலில் மாற்றி நம்ம வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப வந்து கஷ்டம்லாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு 3 முறை 2 முறை நம்ம வந்து செய்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த கொள்ளு பொடி வந்து நம்ம வந்து குழம்புல போட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். நம்ம சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். நான் சாதம் வச்சு தான் வந்து இதை வந்து என்ன செய்கிறேன்னாக்கா நல்லெண்ணெய் ஊற்றி அப்புறம் வந்து அந்த கொள்ளு பொடியை போட்டு சாப்பிட்றேன். அது மாதிரி கொள்ளு துவையலும் வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றேன். எது எது நமக்கு நல்லதோ அதை எடுத்துக்கிறது நல்லது, எது கெட்டதோ அதை நம்ம வந்து விட்டுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் வந்து சிறு பிள்ளையிலேருந்தே நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கணும் ஆரோக்கியமான உணவு. அவங்களுக்கு பிடித்த மாதிரி நம்ம செய்து அவங்களுக்கு வந்து சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்திடும், மீண்டும் கேட்பாங்க. நம்ம வந்து இந்த snacks வகையில் கூட ஒரு வித்தியாசமாக ஆரோக்கியமான முறையில் செய்து பசங்களுக்கு கொடுக்கும் போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கப்படுத்தினா தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வந்து நம்ம கடையில் உள்ள பொருட்களை தான் ஆசைப்பட்டு கேட்பாங்க. நம்ம வந்து நம்மளே செய்து கொஞ்சமாக போட்டு ரொம்ப சிரமம் எடுத்துக்காம கொஞ்சமாக நம்ம செய்து பசங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளருவாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் வந்து அந்த கடையில் உள்ள பொருட்கள் தான் கேட்குறாங்க. அதனால் நம்ம வந்து வீட்டிலையே தயார் பண்ணி வீட்டிலையே செய்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு.
சூப்பராக இருக்குங்க. அதேமாரி சாதத்தோடு பிசைஞ்சு
நம்மளும் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுத்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்.
வந்து சாதத்தோடு வந்து எள்ளு
எல்லோரும் ஆரோக்கியமாக வாழணும். ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டால் தான் ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ரெண்டுமே காமிச்சிடலாம்.
நம்ம வந்து அதான் அளவுகளோடு நம்ம எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது.
சாதாரணமாக தொட்டுக்கலாம்.
இப்போ எள்ளு துவையலும் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டுமே வந்து செம்மையாக இருந்துச்சுங்க, ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். ஹை பட்டன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து ஆன் பண்ணி விடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.